பாவப்பணம் சம்பாதிக்கும் திகவினரை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மதத்தின் பெயரை சொல்லி கடவுளின் பெயரை சொல்லி சம்பாதிக்கிறார்கள் என சொல்லக்கூடிய கிவீரமணி மதவாதிகளை விட கேவலமாக சம்பாதிக்கிற கொள்கையை தான் வைத்திருந்தார். உதாரணத்திற்கு ஒரு நிகழ்வு. கருப்பு சட்டை அணியாத தோழர்களுக்கு ஒரு ரூபாய் தண்டனை நேர்காணல் என்கிற தலைப்பில் மே ஒன்று பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் உண்மை இதழில் ஒரு செய்தி. விற்குடி கிராமத்தில் நடைபெற்ற மூடநம்பிக்கை ஊர்வலத்தில் ஆசிரியர் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றியுள்ளார்கள். அது சமயம் ஒன்ற ஒன்றிய தலைவராக இருந்த திருவேங்கடம் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வெள்ளை சட்டை அணிந்து வந்துள்ளார். பலரும் வித்தியாசமாக பார்த்துள்ளனர். இந்நிலையில் ஆசிரியர் அவர்கள் கருப்பு சட்டை எங்கே என கேட்டு அடையாளத்திற்காக ஒரு ரூபாய் தண்டனை விதித்து உள்ளார். உடனடியாக ஒரு ரூபாய் வழங்கினாராம் திருவேங்கடம் என்கிறது அந்த செய்தி. கருப்பு சட்டையை இவ்வாறாக கட்டாயப்படுத்தி தான் ஆரம்ப காலத்தில் திணித்தார்களோ என்கிற சந்தேகம் வருவது இயல்புதானே. இதை பெருமையாக வேறு தங்கள் இதழ்களில் போட்டுக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு வண்ணத்தை ஏற்படுத்தியதால் சில வண்ணங்கள் சில மதத்திற்கு மதத்தவருக்கு ஒவ்வாமை என்பதாக ஆகிப்போனது. இது போதாது என்று திகவும் ஒரு வண்ணத்தை உருவாக்கி தங்கள் பங்குக்கு ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிறார்கள். இயக்க கூட்டத்தில் அவர்கள் சம்பந்தப்பட்ட நிற ஆடையை அணியவில்லை என்பதற்காக அபராதம் என்பதெல்லாம் அயோக்கியத்தனம் என்பதோடு பணம் சம்பாதிக்க என்னென்ன வழியையெல்லாம் கையாண்டிருக்கிறார்கள் என தெரிகிறது. இதேபோல் மதவாதிகள் ஒரு காரியம் செய்திருந்தால் மதம் மனிதர்களை எப்படி அடிமைப்படுத்துகிறது என பாடம் எடுத்திருப்பார் இந்த போலி ஆசிரியர். ஈ வே ராமசாமி வேற்றுமை அகல என்கிற தலைப்பில் கூறியது. ஒரு நாட்டினருக்குள் இருக்கும் பலவிதமான வேற்றுமைகளை ஒழித்து ஒரு சமூகமாக்க வேண்டுமானால் முதலில் சாயலுக்கும் பிரித்து காட்டுவதற்கும் ஆதாரமாயிருக்கும் உடையை ஒன்றுபடுத்த வேண்டியது முக்கியமானதாகும். குடியரசு ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இவ்வாறாக யோசனை சொன்ன ஈ வே ராமசாமி தங்களை பிரித்து காட்ட தங்களுக்கென்று ஒரு சீருடையை உருவாக்கினார். இருக்கிற வேற்றுமை போதாதென சொல்வதொன்று செய்வதொன்று திக ஆசாமிகளுக்கு புதியதில்லையே.
மேலும் தொண்டர்களிடம் காசு சம்பாதிக்கிற காரியத்தை ஈ வே ராமசாமியும் செய்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது இந்த பழக்கம் எங்கிருந்து தொற்று நோயை போல கி. வீரமணிக்கு தொற்றி கொண்டது என விளங்கும். இயக்க மகளிர் சந்திப்புகள் என்கிற தலைப்பில் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் விடுதலையில் ஜெயமணி அம்மையார் என்கிற பெண்மணி குறித்த செய்தியில் கூறப்பட்டிருந்ததாவது: கும்பகோணம் தேரடி அருகே கூட்டம் ஒன்று நடைபெற்றது. முடிந்ததும் எங்கள் குழந்தையை பெரியாரிடம் கொடுத்து பெயர் வைக்கச் சொன்னோம். அன்புமணி என பெயர் வைத்தவர் குழந்தையை அவரே வைத்து கொண்டார். கேட்டதற்கு இரண்டு ரூபாய் கொடுத்துவிட்டு குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாரா. முதலில் தங்கள் குழந்தைகளை இன்னொரு நபரிடம் கொடுத்து பெயர் வைக்கச் சொல்வதே வெட்கக்கேடான செயல், சுய மரியாதைக்கு எதிரான செயல். இதில் வைத்த பெயருக்கு இரண்டு ரூபாய் வேறு கொடுக்க வேண்டுமாம். இப்படித்தான் தீகா ஆசாமிகள் வசூல் மன்னர்களாக இருந்துள்ளார்கள். நாம் சொன்னால்தான் தீகா பேர்வழிகளுக்கு வலிக்கும். விபூஷணன் என்றும் பார்ப்பன அடிமை என்றும் விமர்சிப்பார்கள். இதையே பி. ஜெயினுலாபிதீன் போன்ற இஸ்லாமிய மார்க்க பேச்சாளர்கள் கூறினால் காதில் வாங்கி கொள்ளாமல் போவார்கள். ஆன்லைன் பிஜே டாட் காமில் பி. ஜெயினுலாபிதீன் கூறியது: கடவுள் இல்லை என்று சொன்னார் இல்லையா பெரியார்? அவர் என்ன தொழில் பண்ணி சாப்பிட்டார்? எதுவும் இல்லை. கடவுள் இல்லை என்பதுதான் அவருக்கு சாப்பாடு. மதத்தை வைத்து அவர்கள் சாப்பிட்ட மாதிரி இவர் ஒரு வியாபாரியாக இருந்து கொண்டு விவசாயியாக தொழில் செய்து கொண்டு கடவுள் இல்லை என சாப்பிடவில்லை. அவர் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டு அதை சொல்வதன் மூலம் நீதிதான் திரட்டினார். கல்யாணத்துக்கு கருமாதிக்கு பெயர் வைக்க என எல்லாவற்றுக்கும் காசு காசு. உஞ்சவிருத்தி பார்ப்பான் செய்த வேலையை அவர் செய்தாரா இல்லையா என்றால் செய்தார் என்கிற பி. ஜெயினுலாபிதீன் கி. வீரமணியை பற்றி கூறியது: கி. வீரமணி படித்தவர்தான், வழக்கறிஞர்தான். அந்த தொழிலை செய்தா சம்பாதிக்கிறார்? இல்லை. பொருளாதார பலத்தை திரட்ட மதமில்லை என சம்பாதிக்கிறார் என்கிறார். உண்மைதானே? கி. வீரமணி வக்கீல் ட்ரெஸ் போட்டு நீதிமன்றத்திற்கு போய் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? வழக்காடி பார்த்திருக்கிறீர்களா? இல்லையே. கீழ்மட்ட தொண்டனிடம் இவ்வாறாக வசூலித்தது ஒரு ரகம் என்றால், பெரும்புள்ளிகளிடம் சந்தா நன்கொடை என்பனவற்றை வாங்கி கொண்டு அவர்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்களை ஊழல் செய்தி போடாமல் மனை மறைத்தது இன்னொரு விதமான திகவினரின் பித்தலாட்டம். பாராட்டத்தக்கது என்ற தலைப்போடு விடுதலைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தைந்து ஆண்டு சந்தாக்களை அமைச்சர் வி. பா. செந்தில் பாலாஜி வழங்கினார் என்ற தலைப்பில் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நாள் விடுதலையில் ஒரு செய்தி.
அதாவது இருபத்தி ஐந்து ஆண்டு சந்தாவாக செந்தில்பாலாஜி நாற்பத்தைந்தாயிரம் வழங்கினாராம். விளைவு, இன்று வரை செந்தில்பாலாஜி ஊழல் பற்றியோ அவர் கைது செய்யப்பட்டது பற்றியோ தொடர்ந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு ஓராண்டை சிறைச்சாலையிலே நிறைவு செய்ய போகிறாரே அதை பற்றியோ என எதை பற்றியும் ஆசிரியர் கி. வீரமணி வாய் திறக்கவில்லை. ஆசிரியர் என்றால் இவர்தான் ஆசிரியர் என வியக்க வைக்கிறார். செந்தில்பாலாஜி கொடுத்த நாற்பத்தி ஐந்தாயிரம் பணம் எப்படியெல்லாம் விடுதலை பத்திரிகை ஆசாமிகளை ஒழுக்கங்கெட்ட செயலுக்கு ஆட்படுத்துகிறது என உணர முடிகிறது. ஏதோ ஐந்தும் பத்தும் வசூலிப்பது வேறு, எல்லா கட்சிகளும் இயக்கங்களும் செய்யக்கூடியவைதான். ஆனால் பெரும் புள்ளிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு பணம் பெற்ற விசுவாசத்திற்காக அவர்களிடம் நாயை விட அதிகமாய் நன்றியுடன் இருப்பதெல்லாம் பகுத்தறிவோ சுயமரியாதை குணத்திலோ வராது. விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து என்கிற துணை தலைப்பில் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாள் விடுதலையில் வந்த ஒரு செய்தி. இதுவும் சந்தா பெற்றதனால் விசுவாசமாய் வாலையாட்டிய செய்திதான். அதில் கி. வீரமணி கூறியது, ஆண்டாள் பிரச்சனைக்கு முன் வைரமுத்து அவர்கள் நம்மை இந்த அள அளவுக்கு புரிந்து கொண்டாரா என தெரியவில்லை. ஆண்டாள் நெருக்கடி வந்தவுடன் அதை பற்றி விடுதலையில் நாம் எழுதியவுடன் விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டினார் வைரமுத்து. விடுதலையினுடைய பெருமையை அவர் சொல்ல ஆரம்பித்து விட்டார். அதாவது வைரமுத்து விடுதலைக்கு ஆயுள் சந்தா கட்டியதால் தானே கி. வீரமணி வாலை ஆட்டிக்கொண்டு மீட்டு விவகாரத்தில் பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட வைரமுத்துவை காப்பாற்றும் இழிவான வேலையில் இறங்கினார். வைரமுத்து மீது இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் சகோதரி உட்பட பதினேழு பெண்கள் வைரமுத்துவின் யோகியதையை விமர்சித்தார்கள். எவரின் சத்தமும் கி. வீரமணியின் காதில் விழவே இல்லை. வைரமுத்து மீது வேண்டுமென்றே அவதூறு பரப்புகிறார்கள் என மட்டும் சொன்னார். பதினேழு பெண்களுமா ஒரு மனிதன் மீது ஒரே மாதிரி அவதூறு பரப்புவார்கள் என கி. வீரமணியின் மூளை யோசிக்கவில்லை என சொல்வதை விட வைரமுத்துவின் விடுதலை சந்தா பணம் அவர்களை யோசிக்க விடவில்லை என சொல்லலாம். ஆக சாமானியனிடம் வாங்கும் ஐந்து பத்தில் நியாயத்தன்மை இல்லை என்றால் பெரும்புள்ளிகளிடம் வாங்கும் ஆயிரக்கணக்கான பணத்தில் அயோக்கியத்தன்மைதான் தெரிகிறது. பாவப்பணம் பாவப்பணம் என்பார்கள். ஒருவனை மோசம் செய்து சம்பாதித்த பணத்தை பாவப்பணம் என்பார்கள். ஆனால் உண்மையில் பாவப்பணம் அதுவல்ல, இதுதான். ஒருவன் கொடுத்த பணத்திற்காக உண்மைக்கு எதிராக அறத்திற்கு மாறாக மனசாட்சியை கொன்றுவிட்டு குற்றம் செய்தவன் பக்கம் நிற்கிறோமே, அதற்காக நாம் பெற்ற பணமே பாவப்பணம். பகுத்தறிவாதிகள் பாவப்பணத்திற்காக சொரம்போனதுதான் ஆச்சரியமாக உள்ளது. உண்மையான பகுத்தறிவாதிகளாக இருந்தால்தானே. பணம் கொடுத்து வாக்கு பெறுகிறார்கள் அரசியல்வாதிகள். பணம் கொடுத்து நினைத்த காரியத்தை சாதிக்கிறார்கள் சர்வ வல்லமை படைத்தவர்கள். இது எல்லாவற்றையும் விட கேவலம் பகுத்தறிவு பத்திரிகை என சொல்லிக் கொள்கிற பத்திரிகை சந்தா பணம் கட்டிய ஒரே காரணத்திற்காக சந்தா கொடுத்த நபர்களின் எந்த ஒரு குற்றச் செயலையும் பற்றி பேச மாட்டேன் என வைராக்கியமாக இருப்பது வாழவே தகுதியற்றவன் செய்யக்கூடிய செயல் இல்லையா இது?